இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை நாற்று முப்பாம் தேதி அந்தோணியார் நாள். இன்றைக்கு வேண கேமரா இன்றைக்கு புதுசாக எடுக்கணும் என்ற ஒரு ஆ ஆசை இருந்தது எனக்கு. அப்போ அந்த ஆசையின் பிரகாரம் வந்து நம்மளோட கோயிலே எடுப்போம். இன்றைக்கு இன்றைக்கு அந்தோணியார் கோயில் இன்றைக்கு கோயிலே நம்ம ஆரம்பிப்போம், கோயிலிருந்தே ஆரம்பிப்போம்னு சொல்லி தான் இன்றைக்கு வீடியோ நம்ம வந்து எடுக்க வந்திருக்கிறோம். என்ன அந்த இப்போ ஃபோனில் வீடியோ எடுக்கிறோம்னு சொன்னால் கொஞ்சம் ரெக்கோ இது ஆட்டம் இருக்குது, அவ்வளவு கிளியர் இல்லை, நல்லம் இல்லை, குவாலிட்டி இல்லைன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலப்பாடாக இருந்தது. முடிஞ்ச வரைக்கும் எங்களோட இதுகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வீடியோ பார்த்தாக்கள் விளங்கும். எங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த கேமராவை எடுத்துருக்கிறோம். அதுக்கும் ஒரு மைக்கு இது இல்லை, கேமரா கேமரா வச்சு மைக்கு தான் நாங்கள் இப்போ காய்ச்சி கொண்டிருக்கிறோம். செவ்வாய்க்கிழமை இன்றைக்கு பக்தர்கள் இன்றைக்கு கூடுதலாக வந்திருப்பாங்க, வருவாங்க, நேரத்துடைய வந்திருப்பாங்க. நான் கொஞ்சம் நேரம் சென்று வந்தபடியாக இருக்கிற பக்தர்களை தான் வச்சு தான் கவர் பண்ண வேணும். இந்தியாவில் முழுகிரி மற்றது அந்தோணியார் சுருவம், அந்த மற்றது மாதாட சுருவம் எல்லாம் இங்கே இருக்குது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அண்ணன் பல எனி டைமும் எந்த நாள் திறக்கிறீங்களா அண்ணன்?
கடையா?
ஓ
கடை செவ்வாய்க்கிழமை மட்டும்.
அண்ணன் செவ்வாய்க்கிழமை மட்டும் தான் திறக்கிறவங்க, மற்ற நாளையில் கொஞ்சம் ஓடுறேன்டா கொடுக்குறேன் அண்ணன்.
நான் கோயிலுக்குள்ள நிற்போம்.
கோயிலுக்கு நிற்பார். நம்ம ஓட பெரிய மெழுகுதிரி ஓடர்கள் என்று சொன்னால் கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்வாங்க, செய்து கொடுப்பாங்க.
ஆ, முழுகுது.
இது வந்து ஆசீர்வதிக்கப்பட்ட தண்ணி இந்த அடுக்கிறாங்க பாருங்க, ஆசீர்வதிக்கப்பட்ட தண்ணியாக தேவைப்படுறாங்க எடுப்பாங்க. கோயிலுக்குள்ளே வந்துட்டோம், கதைக்கக்கூடாது, முடிஞ்ச வேலை மௌனமாகவே வீடியோ எடுப்போமா.
இது கோயில் சைட்டரோட பக்தர்கள் இன்றைக்கு வந்து செவ்வாய்க்கிழமைன்னு சொன்னால் சில விரதத்துக்கு சில நேர்த்திக்கடனுக்கெல்லாம் வந்து இருப்பாங்க. அந்த வகையில் வந்து ஒவ்வொரு செவ்வாயும் வந்து தவறாமல் இவங்க வந்து இருக்கிறவங்க ஒவ்வொரு இடத்துலேருந்து வருவாங்க. இரு இருதயபுரம், கூலாவாடி, கிராமம் இப்படியான இடங்கள்லேருந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வந்து அப்படியே அந்தோணியார் நேர்த்திக்கடனை முடிச்சிட்டு போவாங்க.
இங்கே வாகன பார்க்கிங் இருக்குது. வழியில் வார பொடியங்களை ஓட்ட டயரில் வார பொடியங்கள் இப்படி நிப்பாட்டி சைடில் வெளியே நிப்பாட்டி வச்சு போட்டு ஆக்கள் நிற்பாங்க. ஓ இன்றைக்கு செவ்வாய்க்கிழமைன்றபடியாக இன்றைக்கு பக்தர்களின் வருகை வந்து கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குது. மற்ற நாளையெல்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். மற்ற மெழுகுதிரி இல்லாமன்றான்னு சொன்னால் இங்கே பக்கத்துலேயே வண்டி விடலாம். மற்ற இதை ஓர்டர் கொடுப்பாங்க. மெழுகுதிரி வந்து ஓர்டர் கொடுக்குறது, அந்த ஓர்டர் மெழுகுதிரியெல்லாம் வண்டி எடுக்கலாம். அப்புறம் இங்கே வெளியில் பார்த்தீங்கன்னா படத்தில் அந்த இது தர்மம் கேட்குறவங்களும் இருப்பாங்க. வாரவங்கள் வந்து கொடுப்பாங்க. கேமரா புதுசான்றபடியால் நம்ம கோயிலேருந்தே இதை ஆரம்பிக்கிறது நல்லது, ஆரோக்கியமாக படிச்சு எங்களுக்கு. அப்போ அதனால தான் நாங்கள் இந்த வீடியோவை நான் கோயிலேருந்து ஆரம்பிக்கிறோம். அப்படி செவ்வாய்க்கிழமை வேறு. அடுத்த வீடியோ சந்திப்போம்.